Siddhar Boomi.
சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை சோமவார விரதத்தினுடைய பயன்கள். ஃபஸ்ட்டு இந்த வீடியோவை பார்க்கும் முந்த முன்னாடி கார்த்திகை சோமவாரம்னா என்னது, எதனால் இது ஏற்பட்டது, அதனால் வந்து என்ன விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சோமன் அப்படின்னு சொன்னாவே வந்து சந்திர பகவான் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். புராணங்களில் இந்த நிகழ்வு எதற்காக ஏற்படுத்தப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்ஷன் அப்படின்றவருக்கு பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு குழந்தைகள் இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த தக்ஷனுடைய இருபத்தி ஏழு குழந்தைகளை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்திர பகவான் மணந்தார் அப்படின்ற ஒரு கதை இருக்குது. இந்த இருபத்தி ஏழு பெயர்கள் கொண்ட நட்சத்திரங்கள் இருக்கு இல்லைங்களா, அவங்க தான் அவங்களுடைய குழந்தைகள்னு சொல்லுவாங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இந்த சந்திரனுக்கு பிடித்தமான நட்சத்திரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம். அந்த ரோகிணி அப்படின்ற மனைவியை மட்டும் இந்த சந்திர பகவான் மிகவும் நேசித்தார் அப்படின்னு சொல்லலாம். எப்போ பார்த்தாலும் ரோகிணிக்கிட்டே இருப்பார் அவர். அதனால் என்ன பண்ணாங்க அப்படின்னா மற்ற இருபத்தி ஆறு மனைவிகள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் போட்டு போயிட்டு என்ன பண்ணாங்களாம், கம்ப்ளைண்ட் பண்ணாங்களாம். அப்புறம் என்ன பண்ணுறாரு தக்ஷன் என்ன பண்ணாராம், ஒரு சாபம் கொடுத்து விட்டாராம். என்ன சாபம் கொடுத்துட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலவு அப்படின்னு சொல்லப்படுகின்ற நீ தேய்ந்து போவாயாக அப்படின்னு சாபம் கொடுத்தாராம். அதனால தான் நிலவு தேய்பிறையாக இருந்தது. தேய்பிறை ஏன் ஏற்பட்டது அப்படின்னு காட்டான புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலவு வந்து தேய்வதற்குண்டான காரணமே இதுதான் சொல்லலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா சந்திர பகவான் போயிட்டு சிவபெருமான் கிட்ட கேட்டாராம், இந்த மாதிரி என்ன வந்து சாபம் கொடுத்துட்டார் அவர், அதனால் இந்த சாபத்தை நீங்கள் தான் விமோச்சனம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு பரமசிவன் கிட்ட வந்து சந்திர பகவான் வேண்டினாராம். அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் உன்னை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு திருதியை திதியிலிருந்து நீ வந்து வளர்ப்பிறையாக இருக்க கடவது அப்படின்னு சொல்லிட்டு சாப விமோச்சனம் கொடுத்து, அப்போ திருதி மூணாவது திதின்னு சொல்லப்படுகின்ற அந்த இடத்த பிரதமை துதியை திருதி மூன்றாம் பிறையாக, ஓகேங்களா. முக்கியமாக அதுக்கு முன்னாடி பிறை இருந்தால் கூட முக்கியமாக அந்த மூன்றாம் பிறைன்றதுக்கு விசேஷமான ஒரு தன்மையே வந்து பார்த்திங்கன்னா அந்த பிறையை வந்து என்ன பண்ணாராம், தன்னுடைய சிரசில் ஏற்றினார் அப்படின்ற ஒரு நிகழ்வு புராதானமான கதையில் இருக்குன்னு சொல்லலாம். அதிலிருந்து தான் சந்திரசூடேஸ்வரர் அப்படின்னு சிவபெருமானுக்கு கதையே இருக்கிறது. அதனால் தான் சந்திரன் வந்து இந்த காலகட்டத்தில் சாப விமோச்சனம் அடைந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் கார்த்திகை மாதம் இந்த டைமில் தான் அது நடந்ததுன்னு சொல்லலாம். இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசியில் சந்திரன் வந்து நீச்சம்னு சொல்லுவாங்க. அவருக்கு என்ன வந்து வரம் கொடுத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சோமவார விரதம் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லா விதமான அனுகூலமான பலன்களை எல்லாம் நீ கொடுப்பாயாக, அவங்க என்ன கேட்குறாங்களோ நீங்கள் கொடுங்க, என் மூலமாக எல்லா விஷயங்களும் நடப்பதற்குண்டான நல்ல ஒரு விஷயங்கள் வருவதற்குண்டான நன்மை பெறட்டும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த காலகட்டத்தில் சோமவார விரதம் அப்படின்ற ஒரு நிகழ்வே நடந்ததுன்னு சொல்லலாம். இந்த சோமவார விரதம் இருப்பதால் என்னென்ன பலன் கிடைக்கும்? சந்திரன் அந்த மனோகாரகன்னு சொல்லுவோம் நம்ம. மனம் சம்பந்தப்பட்ட தெளிவு கிடைக்கும். அறிவு அப்படின்னு சொல்லப்படுகின்ற முன் யோசனைன்னு சொல்லுவோம். சில வே இது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான டைமில் கரெக்டான விஷயத்தை செய்தல், முன் யோசனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்குமா? கிடைக்கும். ரெண்டாவது பாயிண்ட்டு, இப்போ ரோகிணி நட்சத்திரம்னு சொன்னாவே வண்டின்னு சொல்லுவோம் நம்ம. அந்த காலத்தில் தேருன்னு சொல்லுவோம். இந்த காலத்தில் வண்டி வாங்கிறதுக்கு உண்டான சரியான நட்சத்திரம்னு சொல்லுவோம். அப்போ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோமவார விரதம் இருந்தால் வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருப்பதற்கு தன்மை இருக்குமானா இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருப்பதற்கு உண்டான தன்மை கிடைக்குமா? கிடைக்கும்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து மன அழுத்தம் அப்படின்ற ஒரு விஷயம்னா நிறைய பேருக்கு இருக்குது இனி இந்த காலகட்டத்தில். டென்ஷன், ப்ரெஷர் இது எதனால் ஏற்படுகிறதுனா மனம் சரியில்லை அப்படின்னும் போது மனோகாரகன் சந்திரன் வந்து ஒரு ஜாதகத்தில் வீக்காக இருந்ததுன்னாவே மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் பிரச்சனையாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். அதே மாதிரி காலபுருஷ லக்னத்துக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லப்படுகின்ற சூரிய பகவான் வந்து இந்த இடத்துல இருக்கும் பொழுது, ஏன்னா கார்த்திகை மாதம்னாவே அதுதான் மீனிங்க. அந்த மாதிரி விஷயம் இருக்கும்போது இந்த காலகட்டத்தில் மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெளிவு ஏற்படுவதற்குண்டான தன்மை. எனக்கு இந்த குலதெய்வமே பிரச்சனையாக இருக்குது சார், நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் வந்து சிறப்பான ஒரு நன்மையான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமான்னா இருக்கும்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு உணவே பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் வந்து இருக்குது பார்த்திங்களா, அந்த உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவருக்கு எதிராக செயல்படக்கூடிய நோயாக மாறக்கூடிய தன்மை, அந்த நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தீர்க்கக்கூடிய தன்மை வந்து இந்த சோமவார விரதம் கொடுக்குமா? கொடுக்கும். இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து கணவன் மனைவி உறவு நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய பேருக்கு பிரச்சனை வருது. கணவன் மனைவி உறவு நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னாவே இதுக்கு காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் சொல்லலாம். ஒன்று கணவன், இன்னொன்று மனைவி. கணவனுடைய மனமும் மனைவியினுடைய மனமும் ஒத்த கருத்தாக இருந்ததுன்னா அந்த பிரச்சனையே வராது. ஓகேங்களா? இந்த மனம் ஒன்றி போகாதனாலேயே நிறைய பிரச்சனை வருதான்னா வருதுன்னு சொல்லலாம். இந்த சோமவார விரதம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த நிகழ்வே வந்து பார்த்திங்கன்னா இந்த உமாமகேஸ்வர விரதம்னே சொல்லுவாங்க இதை. ஓகேங்களா? இந்த உமாமகேஸ்வர விரதம், சோமவார விரதத்தை கடைபிடிப்பதனாலே வந்து பார்த்திங்கன்னா அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொடுக்குமா அப்படின்னா கொடுக்கும்னு சொல்லலாம். இந்த சந்திர பகவான் அப்படின்னு சொல்லப்படுகின்ற கிரகம் காலபுருஷ லக்னத்துக்கு நாலாம் இடத்துக்குரியவன், சுகாதிபதினு சொல்லப்படுகின்ற கிரகம். அப்போ உடல்ல இருக்கக்கூடிய நோய் நொடிகள் பிணிகள் அகலுவதற்கு உண்டான தன்மையை வந்து பார்த்திங்கன்னா இவர் கொடுப்பாரா அப்படின்னா கொடுப்பாருன்னு சொல்லலாம். ஏன்னா கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னால் காலபுருஷ லக்னத்துக்கு எட்டாம் இடம், நோய் நொடிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. இந்த காலகட்டத்தில் விரதம் இருந்தாவே இந்த இடத்துல வந்து நிறைய சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவோம் நம்ம. இந்த சாப்பாடே வந்து நோய் நொடிகளை அதிகமாக ஏற்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்.
ஓகேங்களா? இந்த நாக்கு ருசின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த நாக்கு ருசி வந்து கேட்கும்போது நம்ம கொடுக்க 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 என்ன ஆகும்னா அதுவே பிரச்சனையாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா என்ன இருக்கும். இந்த மாதிரி விரதத்தை கடைபிடிப்பதனால் வந்து பார்த்திங்கன்னா நோய் நொடிகள் இல்லாத ஒரு தன்மையை கொடுக்குமா? கொடுக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி கர்ப்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் மாற்றக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். எனக்கு நல்ல பாக்கியமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஆழ்மனதுன்னு சொல்லப்படுகின்ற இந்த இடம் வந்து சுத்தமாக இருக்க வேண்டும்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த ஆழ்மனதை சுத்திகரிக்கக்கூடிய தன்மை இந்த சந்திர பகவானுக்கு இருக்கா அப்படின்னா இருக்குன்னு சொல்லலாம். இந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு வரும்போது இந்த மனசு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையை பண்ணலாம், இந்த வேலையை மாற்றலாம், இந்த திடீர்னு வேலை பண்ணிகிட்டே இருக்கேன், திடீர்னு அதை மாற்றிட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தொழில் பண்ணலாம், இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் ஆசிலேஷன் அப்படின்ற ஒரு நிகழ்வை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். அந்த சந்திர பகவான் இருக்கக்கூடிய தன்மையை வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தை சாதகமாக ஆக்கக்கூடிய தன்மை கொடுக்குமா? கொடுக்கும். இந்த கார்த்திகை சோமவார விரதம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற உமா மகேஸ்வர விரதத்தை கடைபிடித்தால், சந்திரசூடேஸ்வரர் அப்படின்ற ஒரு சுவாமியை நாம் வணங்கினால் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய வாழ்க்கை வந்து செழிக்கும்னு சொல்லலாம். அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Siddhar Boomi.